فأنبئكم بما كنتم تعملون. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல இறைவனாகிய ஹக் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஒருவனுக்கு சொந்தமானதாகும். சலவாத்து சலாம் என்கின்ற சாந்தி சமாதானம் கருணைகள் அனைத்தும் கண்மணி நாயகம் muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வந்த வாழ்க்கை முறைகளை நெறிகளை பின்பற்றி வெற்றி கண்ட சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள், மகான்கள், இமாம்கள் அனைவர்கள் மீதும் எல்லா காலங்களும் உண்டாக வேண்டும் என்று வல்ல இறைவனை வேண்டியவனாக, அன்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, வாலிபர்களே, சிறார்களே, அல்லாஹு தஆலா நமக்கு எமது வாழ்க்கையில் எவற்றை எடுத்து நடக்கும்படி கட்டளையிட்டானோ அவற்றை எடுத்து நடந்து கொள்ளும்படி ஆரம்பத்தில் எனக்கும், எவற்றை தவிர்ந்து கொள்ளும்படி எச்சரிக்கை செய்தானோ அவற்றை தவிர்ந்து கொள்ளும்படி அதே போன்று எனக்கும் உங்களுக்கும் அந்த நல்லுபதேசம், மனித வாழ்க்கையின் வெற்றி தங்கியிருக்குகின்ற அந்த வழிமுறைகளை கொண்டு எச்சரிக்குகின்றேன். கிருபையுடைய ரஹ்மான் நம் எல்லோருடைய நாட்டங்கள், தேட்டங்கள், தேவைகள் அனைத்தையும் தூய்மையானதாகவும் அங்கீகாரம் பெற்றதாகவும் ஆக்கி வைப்பானாக. அன்புக்கினி இஸ்லாமிய பெரியோர்களே, வாலிபர்களே, சென்ற ஹுத்பாவில் உங்களோடு நான் பேசுகிற பொழுது நாம் இருக்குகின்ற இந்த ரபீஉல் ஆஹிர் மாதம் கௌதுல் ஆலம் muhiyaddeen abdul qadir jilani கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய வஃபாத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு மாதம் என்கின்ற காரணத்தினாலும் அவர்களுடைய கருத்துக்கள் அதிகம் அதிகமாக இந்த பகுதியில் பேசப்படுகின்ற காரணங்களாலும் அவர்களை பற்றிய முழுமையான விளக்கங்கள் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் எவற்றை நாம் பின்பற்றலாம், எவற்றை பின்பற்றும்படி சொன்னார்கள் என்கின்ற பகுதிகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். அதில் muhiyaddeen abdul qadir jilani கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இஸ்லாத்துக்கு ஆக ஆற்றிய பணிகள், சேவைகள், அவர்கள் விரயம் செய்த விரயங்கள், அதே போன்று அவர்களுடைய காலங்களில் இருந்த ஏனைய கொள்கைவாதிகளுக்கு மத்தியில் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களை எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நேரான பாதையில் எடுத்துச் செல்வதற்கு எப்படியான போராட்டங்களை மேற்கொண்டார்கள் என்பது பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு விரிவாக சொல்லியிருக்கின்றேன் நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, muhiyaddeen என்கின்ற பெயர் அவர்களுக்கு ஏன் வந்தது என்றால், இஸ்லாத்தை அவர்கள் பரப்பியது என்பதல்ல அர்த்தம், islam எந்த அளவுக்கு பரவி இருந்தது அவர்கள் காலத்தில், அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். சீனாவின் மதில் வரைக்கும் ரஷ்யாவுக்குள்ளே islam நுழைந்திருந்தது, ஐரோப்பாவுக்குள் islam நுழைந்திருந்தது. எமது நாட்டிலும் இருந்து கூட அக்காலத்திலே இருந்த மன்னர்கள் ஹஸ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த அரண்மனைக்கு தூதுவர்களை அனுப்புகின்ற அளவுக்கு islam இந்தியாவுக்குள் நுழைந்திருந்தது என்பதை பற்றியும் நாம் பேசினோம். அவற்றில் என்ன அவர்களுக்கு ஏன் muhiyaddeen என்கின்ற பெயர் வந்தது என்றால், அவர்களிடத்தில் இஸ்லாமிய யதார்த்தமான ஆன்மீக போக்கு இல்லாமல் இருந்தது. அதற்கு அவர்கள் உயிரூட்டினார்கள். islam உண்மையான ஜீவ சக்தி இழந்திருந்தது. islam இருளடைந்த ஒரு உலகத்துக்குள் இருள் கவ்வி இருந்தது. எப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு மத்தியிலே islam என்கின்ற சுடரை ஏற்றினார்களோ, அந்த சுடர் அதனது ஒளியை இழந்து காணப்பட்ட ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டில் மீண்டும் ஒரு விடுத்த muhiyaddeen abdul qadir jilani கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அதனுடைய ஒளியை ஏற்றினார்கள் என்கின்ற கருத்துக்கு பல சான்றுகளை உங்களிடத்தில் வைத்திருப்பேன். நீங்கள் அதை புரிந்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடைசியாக உங்களோடு நான் பேசுகின்ற பொழுது இத்தபி சபீல மன் அனாப இலைய, அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், என் பக்கம் மீண்ட மக்களுடைய பாதைகளை நீங்கள் பின்பற்றுங்கள். என்னிடத்தில் எனது நேசர்களாக, எனது அருளுக்கு சொந்தக்காரர்களாக, என்னால் மகான்களாக, எனது நட்புடையவர் என்று நான் எவர்களை அறிமுகப்படுத்தினோனோ அவர்கள் எந்த பாதையை எடுத்து வந்து என்னிடத்தில் சேர்ந்து கொண்டார்களோ அந்த பாதையை நான் பின்பற்ற வேண்டும் என்கின்ற கருத்து Quran இன் மூலமாக உங்களிடத்தில் முன்வைக்கப்பட்டது. அப்படி முன்வைக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு என்றிருந்த முரீதீங்களுக்கு அவர்கள் சொன்ன போதனைகள் 10 கட்டளைகள். அந்த 10 கட்டளைகளும் எல்லா முஸ்லீம் சமூகத்துக்கும் இயக்க வேறுபாடு இன்றி, கொள்கை வேறுபாடு இன்றி, மொழி வேறுபாடு இன்றி எல்லா மக்களும் ஏற்குகின்ற ஒரு முறையில் அவர்கள் சொன்ன அந்த முரீதீங்களுக்கு சொன்ன அந்த கட்டளைகள் பொருத்தமானது என்கின்ற கருத்தையும் முன்வைத்தோம். ஆகவே அந்த கட்டளைகள் என்ன என்பதை பற்றித்தான் அடுத்த ஹுத்பாவில் நாம் பேசுவதாகவும் நாம் சொல்லப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த முரீதீங்கள் என்பவர்கள் யார்? அது எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம். விளக்கம் வேண்டாமா நமக்கு? ஒரு விடயத்தை நாம் விளங்க வேண்டும். முரீதிகள் என்று ஏன் சொல்லப்படுகிறது? யாருக்கு சொல்லப்படுகிறது? சில அரேபிய நாட்டில் புழக்கத்தில் இருக்குகின்ற சில வார்த்தைகள் தமிழில் அப்படியே முரீது, சஹாபி, தாபிஐ, தபஅ தாபிஐ, Imam என்கின்ற அமைப்பில் புழங்கப்படுவதை பார்க்கலாம். முரீது என்றால் என்ன என்றால், சீடர்கள் மாணவர்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தை தான் முரீது. ஒரு குருவிடத்திலே கல்வி பகிர்கின்ற, ஒரு ஆசிரியனிடத்திலே பயிற்சி பெறுகின்ற மாணவன் ஆசிரியன். இதில் ஆத்மீக ரீதியாக ஆத்மீக பாதையில் இஸ்லாமிய நடைமுறைகள் செல்லுகின்ற பொழுது முக்காலத்திலே சீடர்களுக்கு குருமார்களுக்கு ஷேகுமார் என்றும் முரீதீங்கள் சீடர்களுக்கு முரீதீங்கள் என்கின்ற ஒரு வழக்கமும் இருந்தது. சஹாபி என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் கண்டிருக்க வேண்டும். தாபிஈ என்றால் சஹாபாக்களை தொடர்ந்தவர்கள், சஹாபாக்களை பின்பற்றியவர்கள் தாபிஈங்கள். தபஅ தாபிஈங்கள் என்றால் தாபிஈங்களை பின்பற்றியவர்கள் தான் அந்த தபஅ தாபிஈங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று காலங்களை சிறந்த காலம் என்று சொல்லப்பட்ட காலங்களுக்குள் முதல் நூற்றாண்டு, இரண்டாவது நூற்றாண்டோடு இந்த தாபிஈங்கள் தபஅ தாபிஈங்களுடைய வாழ்க்கை முடிவடைந்து விடுகிறது. சஹாபாக்கள் முதற்கட்டம், அதற்கு பிறகு தாபிஈ தபஅ தாபிஈங்கள் முடிவடைந்து விடுகின்றன. இதற்கு பிறகுதான் இந்த முரீது என்கின்ற பதங்கள் அங்கே பயன்படுவதற்கு ஆரம்பமாகிறது. அன்புக்குரியவர்களே, குரு சீடன் என்கின்ற வார்த்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு குருவாக இருந்திருக்கின்றான். ரசூலுல்லாஹ்வுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தான். வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்திலே இருக்கின்ற அனைத்து பொருட்களுடைய பெயர்களோடு விளக்கங்களை அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்து அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குருவாக மாறுகின்றான். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது வஅல்லமக மா லம் தகுன் தஅலம், நபி அவர்களே உங்களுக்கு தெரியாத விடயங்களை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குகின்றோம், பயிற்றுவிட்டு தருகிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா குருவாகவும் ஷேகாகவும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீடனாகவும் மாணவனாகவும் மாறுவதை நாம் பார்க்கலாம். இப்படியாக இந்த அமைப்பு முறைதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்களுக்கு நபியாக இருந்தாலும் கூட குருவாக இருந்திருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹவாரியூன் என்கின்ற கூட்டத்தாருக்கு குருவாக இருந்திருக்கின்றார்கள். இப்படி வரலாற்றிலே நாம் அதிகமான விடயங்களை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசிரியனாக இருந்திருக்கின்றான். அதே நேரத்தில் ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆன்மீக ரீதியில் எப்படி நீங்கள் உங்கள் ஆன்மீக பாதையை எடுத்துச் செல்ல வேண்டும், எந்த அமைப்பில் நீங்கள் இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற அந்த ஆத்மார்த்தமான வழிகாட்டுதலில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முன்னிற்பதை பார்க்கலாம். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நாம் சொல்லுகின்றோம் நபியில் உம்மியி என்பதாக, அதாவது உம்மியான நபி, எழுத படிக்க தெரியாத நபி என்பதாக. சிலர் நினைக்கலாம் ரசூலுல்லாவை பார்த்து எழுத படிக்க தெரியாத நபி என்றால் ரசூலுல்லாவுக்கு அதுக்கு ஒரு குறையாக காணலாம்.
இல்லை இல்லை, ரசூலுல்லாவுக்கு எழுத படிக்க தெரியாது என்றால் ரசூலுல்லாவுக்கு பெருமையை சேர்க்குமே அல்லாமல் ரசூலுல்லாவுக்கு அது குறையை ஏற்படுத்தாது. யதார்த்தமாக நாம் சிந்திக்க வேண்டும் ஒரு விடயத்தை. அப்படி சிந்திக்குகின்ற பொழுது ரசூலுல்லாவுடைய பெருமையை அந்த வார்த்தையில் நாம் காண முடியும். அல்லாஹு தஆலா கூட Quran இலே ரசூலுல்லாஹை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது நபியில் உம்மியி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாத ஒரு நபியை நாம் அனுப்பி வைத்தோம் என்றால் அதில் ஒரு யதார்த்தமான விடயம் இருக்குகிறது. என்னவென்றால், உலகத்திலே நடைமுறை ரீதியாக ஒரு ஆசிரியன் மாணவனிடத்தில் கல்வி கற்குகின்ற பொழுதுதான் எழுத படிக்க வேண்டிய அவசியம் தேவைப்படுகிறது. பென்சில்களும் பேனாக்களும் கொப்பிகளும் இரேசர்களும் எழுத்தினுடைய வடிவங்களை பகருகின்ற இந்த விதங்களும் மனிதன் என்கின்ற அமைப்பில் மனிதனுக்கு மனிதன் கற்றுக் கொடுக்குகின்ற பொழுது தேவைப்படுகின்ற ஒரு கல்வி. அல்லாஹு தாலா கற்றுக் கொடுக்குகின்ற பொழுது அது தேவை அல்ல. அல்லாஹு தாலா பென்சில், பேனா, கொப்பிகளை பிடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அல்லாஹு தாலா ஆசானாக இருந்தான். ரசூலுல்லாஹ்வுக்கு தேவைப்படுகின்ற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்திலே கல்வியை, சிந்தனையை அவன் காலத்துக்கு ஏற்ற முறையில் அல்லாஹு தாலா போட்டுக் கொடுத்தான். ஆகவே ரசூலுல்லாஹ்வுக்கு எழுத படிக்க தெரிந்த ஒரு யூனிவர்சிட்டி அல்லது ஒரு பாடசாலைக்கு சென்று ரசூலுல்லாஹ் கல்வி கற்க வேண்டிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் சின்னவர் அல்ல. ஆகவே ரசூலுல்லாஹ் இறை ஞானத்தை பெற்ற மகான். அல்லாஹ்விடத்தில் இருந்து ரசூலுல்லாஹ் கல்வியை பெறுகின்ற பொழுது அங்க எழுத்து அறிவு அல்லது புத்தக அறிவு, அங்கு பேனாக்கள் பிடிக்குகின்ற அளவு அறிவு அல்லது கொப்பிகளில் எழுதப்படுகின்ற அறிவு ரசூலுல்லாஹ்வுக்கு அவசியம் அல்ல. அந்த அமைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலிருந்து கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். ஹஸ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு குருவாக இருந்து, ஷைகாக இருந்து எப்படி இறைவனை வழிபடுவது, எப்படி ஆத்மார்த்தமான முறையில் வழிபாட்டின் நிஜமான சுவையை, நிஜமான இன்பத்தை எப்படி அனுபவிப்பது என்கின்ற யதார்த்தமான ஆன்மீக ரீதியான அந்த வழிமுறைகளை ஹஸ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு ஜிப்ராஹீல் ஷைகாக மாறுகிறார். ரசூலுல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிற பொழுது இந்த விடயத்தை muhiyaddeen Abdul Qadir Jilani அவர்களே சொல்லுகிறார்கள். வஅல்லம நபியினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸ்ரத் ஜிப்ராஹீல் வுது செய்கின்ற விதத்தை கற்றுக் கொடுத்தார்கள், தொழுகின்ற விதங்களை கற்றுக் கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வஸல்லா பி ஜிப்ராஹீல் அல்-லுஹர மர்ரத்தைனி இந்தல் பைத்தில் ஹராம். பைத்துல்லாவிலே அல்லாஹு தஆலாவுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ஜிப்ராஹில் அந்த தூது கொண்டு வருகின்ற இந்த மலக்கு என்னை வைத்து நபி அவர்களை இப்படித்தான் நீங்கள் வணங்க வேண்டும், யதார்த்தமான ஆத்மார்த்தமான முறையில் உங்கள் சிந்தனைகள், உங்கள் பார்வைகள், உங்கள் ஐம்புலங்கள் எப்படி இபாதாக்களில் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த இபாதாவுடைய யதார்த்தமான இன்பத்தை சுவைக்க வைப்பதற்கு ஷேகாக ஹஸ்ரத் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருந்திருப்பதை வரலாற்றிலே காணலாம். இப்படியாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அந்த ஆன்மீக அறிவை கொடுத்தார்கள். சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? அதற்கு பிறகு வந்த தாபியங்களுக்கு அந்த ஆன்மீக அறிவை கொடுத்தார்கள். தாபியங்கள் அதற்கு பிறகு வந்த தாபியங்களுக்கு ஆன்மீக அறிவை கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சபையிலே அஹ்லு சுஃபா என்கின்ற திண்ணை தோழர்கள் இருந்தார்கள். இப்பொழுது கூட மதீனாவுக்கு சென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய ரௌதாவுக்கு பின்னால் ஒரு மேடை இருக்கும், ஒரு திண்ணை போன்ற ஒரு வடிவம். அதிலே அரேபிய நாட்டிலே இருக்கின்ற அந்த பதவி, அதாவது பதவி என்கின்ற அரேபிகள் வந்து அங்கு அமர்ந்திருப்பார்கள், ஷேகுமார்கள், பெரியவர்கள். அது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே அஹ்லு சுஃபா என சொல்லப்படுகின்ற 70 சொச்சம் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் அமர்ந்திருந்து ஆன்மீக அறிவை கற்றார்கள். எப்படி இறைவனை உள்ளமையாக வணங்குவது, எப்படி திக்ரு செய்வது, யதார்த்தமாக அல்லாஹ்வினுடைய திக்ரிலே இருக்குகின்ற இன்பத்தை எப்படி பெறுவது என்பது அவர்களின் நோக்கமாக இருந்தது. அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை, வியாபாரங்களுக்கு செல்லவில்லை, அதற்காக வேண்டி சோம்பேறிகளாக முடங்கி இருக்கவில்லை. அவர்களுக்கு வரும்படிகள் இருந்தன. ரசூலுல்லாஹ்விடத்தில் வருகின்ற உணவுகளை உட்கொண்டு விட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு வருகின்ற வஹி, ரசூலுல்லாஹ்வால் அறிமுகப்படுத்துகின்ற ஆன்மீக பகுதிகளை கற்றுக்கொண்டார்கள். இவர்கள் மிக பிரபல்யமான ஒருவர் தான் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹதீஸை அறிவிக்கின்ற சஹாபாக்களில் அதிகமான ஹதீஸ், சுமார் 5370 சொச்சம் ஹதீஸ்களை அறிவித்த பெருமை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சாரும். இவர்களும் இந்த பாசறையிலே கல்வி கற்றவர்கள் தான். இப்படியாக இந்த பாசறையில் கற்ற இவர்களுக்கு பிறகு இந்த ஆன்மீக அறிவை தாபிஈங்களுக்கு சஹாபாக்கள் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் தாபிஈங்கள் ஒருவர் தான் இஸ்லாத்திலே மிக பிரபல்யமான ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி. இவர்கள் வஃபாத்தானது ஹிஜ்ரி 110வது ஆண்டு. ஒரு சஹாபி அல்ல இவர்கள், சஹாபாக்களிடத்தில் ஆன்மீக அறிவை பெற்ற மகான் அவர்கள், பெரிய மேதை, ஒரு முஜ்தஹிதாக இருந்திருக்கிறார்.